சொல்றேன், பொண்டாட்டிக்கு சேர்க்கிறானா, புள்ள ஊட்டிக்கு சேர்க்கிறானா, பேரம்பேத்திக்கு சேர்க்கிறானா? நீ ஏன்டா சேர்க்கிற? அவன் சம்பாரிச்சு சேர்த்துக்கிற மாட்டானா? பசுமாடு சாகும்போது கண்ணுக்குட்டிக்கு வாயில வைக்கல சுத்தி விட்டுட்டா செத்துச்சு.
அது கிடையாது.
அதுவா ஓடி போய் மேய்ஞ்சு பொழைச்சுக்கிற இல்லையா? அது மாதிரி அவன் அவன் தேவைக்கு அவனா தேடி சம்பாரிச்சுக்கிருவேன்.
ஆமா, அதான்.
அதை விட்டு போட்டு அவனுக்கு சம்பாதிக்கிறேன் இவனுக்கு சம்பாதிக்கிறேன்னு நீ வாழ வேண்டிய வாழ்க்கையை கெடுத்து நாசமாக்கிறியே, இது நமக்கு தேவையா? எதுக்குடா இந்த பணம்? என்னமோ நான் தான் இந்த குடும்பத்தை தாங்குறேன், நான் தான் குடும்பத்தை, என்னடா தாங்குறேன்? யாரு இல்லைனாலும் நடக்கிறது நடக்கும்.
அது நடக்குது நடக்குது.
நாளைக்கே நம்ம போயிட்டாலும் பொண்டாட்டி 3ஆம் நாள் 100 நாள் வேலைக்கு கிளம்பிடுவான்.
ஆமா,
வேற வழி இல்லை, சாப்பிடணும் இல்லையா? மகன் நேரா டாஸ்மாக்ல போய் உட்கார்ந்துருப்பேன்.
அங்கே நீங்க வேலை பாக்குறானா?
வேலை பார்க்கல, துக்கத்தை இறக்குறான். இதுல மருமக மல்லா காப்படுத்து சீரியல் பாப்பா.
படுத்தா?
குப்புறப்படுத்தா டிவி தெரியாதுல்ல. பேரம் பெத்தி செல்போன் வச்சு கேம் விளையாண்டுக்கிட்டு தான் இருக்கான். இதுல ஏதாவது நிக்க போகுதா? அப்புறம் ஏன் நம்ம இந்த அலைச்ச அலையணும்? பணம் பணம் பணம்.